நெஞ்சுக்கு நீதி, சிறுகதை பூங்கா ஆகிய நூல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கு உரிய நீதி அரசர் மோகன் அவர்களே, முதல் பிரதியை பெற்று அறிவுரைகளையும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் எடுத்துரைத்த என் பழைய நண்பரும் பகுத்தறிவு செய்யவுமான முனைவர் மா. நன்னன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய வண்ணத்தமிழில் மாத்திரமல்ல எண்ண குவியலை இங்கே குவித்து வைத்த என்னுடைய அருமை தம்பி கவி பேரரசு வைரமுத்து அவர்களே, என்னுடைய உள்ளங்கவர்ந்த எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அன்பு தம்பி துரைமுருகன் அவர்களே, நன்றி உரையாற்றிய சீதை பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் சகோதரர் ராஜசேகரன் அவர்களே, திருமகள் நிலையம் ராமநாதன் அவர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நான் ஆற்றப்போவது ஏற்புரை அல்ல, ஏய்ப்புரை. பேசுவதாக சொல்லிவிட்டு மேடையில் இருக்கிற வெளியீட்டாளர்களை காத்து கொண்டிருக்கின்ற உங்களை எல்லாம் ஏய்த்து விடைபெறுகின்ற உரையாகத்தான் என்னுடைய உரை இன்றைக்கு அமையப் போகிறது. ஏனென்றால் கடந்த 2-3 நாட்களாக இந்த பிறந்த நாளை முன்னிட்டு முன்னும் பின்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலெல்லாம் கலந்து கொண்டு நானும் களைத்து போயிருக்கிறேன். என்னை விட அதிகமாக நீங்களும் களைத்து போயிருக்கிறீர்கள். எனவே மேலும் உங்களை களைத்து போகச் செய்ய நான் விரும்பவில்லை. அதனால் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி என்னுடைய ஏற்புரையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இந்த புத்தகம் இரண்டும் இந்த மேடையிலேயே விற்பனையாகி எப்பொழுதுமே நான் கழகத்தினுடைய வெளியீடாக வருகின்ற இது போன்ற நூல்களுக்கு எவ்வளவு வசூலாயிற்று, எவ்வளவு விற்பனை ஆயிற்று என்ற கணக்கை சொல்ல தவறாதவர். நெஞ்சுக்கு நீதி புத்தகம் 144 புத்தகம் இந்த மன்றத்திலே விற்பனையாகி இருக்கிறது. கவிதை பூங்கா, சிறுகதை பூங்கா 144 புத்தகம் விற்பனையாகி இருக்கிறது. மொத்தம் 15,74,000 ரூபாய்க்கு
வேற யாரும் செய்ய முடியாது, வேற எந்த இடத்துல சாதிக்க முடியாது.
15,74,700 ரூபாய் இந்த புத்தக விற்பனையின் மூலமாக வசூலாக இருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிச்சைக்காரருக்கு தர வேண்டிய பணம், இடையிலே விற்பனையாளர்களுக்கு தர வேண்டிய பணம், இவைகளையெல்லாம் கணக்கிட்டு பிறகு மொத்த மிச்சம் எவ்வளவு என்பதை பத்திரிகையிலே வெளியிடப்படும் என்பதை சொல்ல விரும்புகின்றேன். இங்கே இந்த விழாவில் இந்த இரண்டு புத்தகங்களை பற்றியும் அதிலே உள்ள கருத்துக்களை பற்றியும் விரிவாக விமர்சிக்காமல் விவரிக்காமல் குறிப்பாகவும் சிறப்பாகவும் இவைகளை எழுதியவன் என்ற முறையில் என்னை புகழ்ந்து பாராட்டி பேசியுள்ள என்னுடைய நீதியரசர் அவர்களுக்கும் நம்முடைய கவி பேரரசு அவர்களுக்கும் நம்முடைய மகிழ்ச்சியபுத்திரன் அவர்களுக்கும் பேராசிரியர் நன்னன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் நெஞ்சுக்கு நீதி ஐந்தாம் பாகத்தை நிறைவு செய்து அதை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றேன். ஐந்தாம் பாகம் நிறைவு செய்யப்பட்டது என்பது மாத்திரமல்ல, கழக ஆட்சி காலம் ஆறாம் பாகம் எழுதப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் நீங்கள் அதற்கான உபகரணங்களை எனக்கு தராமல் ஐந்தாம் பாகத்தோடு நெஞ்சுக்கு நீதியை நிறைவு செய்ய தூண்டிவிட்டீர்கள். அதற்காக ஆறாம் பாகம் வராமல் நின்று விடாது, கண்டிப்பாக வரும், வந்தே தீரும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். 1924ஆம் ஆண்டு முதல், நான் பிறந்த அந்த ஆண்டு முதல் 1969ஆம் ஆண்டு வரையிலே முதல் பாகமும் நிறைவு பெற்று ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் பாகம் 1969 முதல் 76 வரை எழுதப்பட்டு நிறைவு பெற்று 586 பக்கங்கள் கொண்ட அந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 1976 முதல் 88 வரையில் மூன்றாம் பாகம் எழுதப்பட்டு 615 பக்கம் கொண்ட அந்த பெரிய நூலும் அப்பொழுதே வெளியிடப்பட்டிருக்கிறது. 89 முதல் 95 வரையில் நாலாம் பாகம் 630 பக்கம் கொண்ட அந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நான்காம் பாகம் வரை மொத்தம் இந்த நான்கு பாகங்களுக்கு சேர்த்து 2586 பக்கங்கள் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடும் பெருமிதத்தோடும் இந்த மாமன்றத்திலே குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். 96 முதல் 99 வரையிலே நான் எழுதிய ஐந்தாம் பாகம் மட்டும் 1030 பக்கங்கள். இந்த இதை நூல்களை எல்லாம் சேர்த்தால் மொத்தம் நெஞ்சுக்கு நீதியை பொறுத்தமட்டில் 3616 பக்கங்கள் கொண்ட நூலாக வெளிவந்துள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நெஞ்சு இருக்கும் வரையில், நீதி நிலைக்கும் வரையில் எழுதுவேன், எழுதி கொண்டே இருப்பேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐந்தாம் பாகத்தோடு ஏன் இது நின்றது, கழக ஆட்சி நின்றதைப் போல என்று வினா எழுப்பினால், அந்த ஐந்தாம் பாகம் முடிந்து ஆறாம் பாகம் வராததற்கு காரணம் நான் எழுதாதது என்பது மாத்திரமல்ல, அதற்கான சூழ்நிலைகள் வாய்க்கவில்லை என்பதையும் நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். நம்முடைய மனுஷபுத்திரன் அவர்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டு அரிய பல கருத்துக்களை எடுத்துச் சொல்லி ஒரு ஆவேச எழுத்தாளருக்குரிய இயல்புகளை இங்கே வெளிப்படுத்தி காட்டினார்கள். இவைகளெல்லாம் என்னை பொறுத்தவரையில், உங்களை பொறுத்தவரையில் எதிர்காலத்திலே சிந்தித்து செயல்படுவதற்கு நமக்கு வழங்கப்பட்ட போர்க்கருவிகள் என்று நான் கருதுகின்றேன். மனுஷமித்திரனை நான் நன்கறிவேன். பல மேடைகளில் அவர் பேசிய பேச்சு, குறிப்பாக கலைஞர் தொலைக்காட்சியிலே நாள்தோறும் அவர் ஆற்றுகின்ற அரிய கருத்து வாய்ந்த சொற்பொழிவுகள், அவைகளெல்லாம் என்னை மிகவும் கவர்ந்த காரணத்தால் தான் தம்பி ஸ்டாலினிடத்திலே சொல்லி இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே மனுஷபுத்திரன் கலந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அவரும் அதை நிறைவேற்றிய காரணத்தால் இன்றைக்கு நமக்கு மனுஷபுத்திரனுடைய அருமையான உரை ஒன்று கிடைக்கிறது. அதை போலவே நம்முடைய நீதி அரசர் மோகன் அவர்கள் இங்கே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறார். அவர் நீதி அரசர், நீதிமன்றங்களில் தீர்ப்பு வழங்குவதை இவ்வளவு உறக்க சொல்ல மாட்டார். இங்கே தீர்ப்பு வழங்குவதற்கு அவர் குரல் எழுப்புவதை விட இங்கே வழங்கப்பட வேண்டிய தீர்ப்புக்காக பொதுமக்களிடத்திலே, தோழர்களிடத்திலே, கழகத்தினுடைய தொண்டர்களிடத்திலே உரத்த குரலில் மோகனா அப்படி பேசுவது என்றெல்லாம் எண்ணுகின்ற வகையிலே இங்கே தன்னுடைய குரலை உயர்த்தி அவர் பேசியது எனக்கே வியப்பாக இருந்தது. நீதியரசர்களெல்லாம் இப்படி பேசலாமா என்று கருத்துக்காக சொல்லவில்லை. இந்த அளவிற்கு குரலை உயர்த்தி பேச தேவையா? நீதிமன்றத்திலே அவர்கள் பேசுவது வக்கீல்களுக்கு கூட காதிலே விழாதே. ஆனால் இங்கே நம்மையெல்லாம் வக்கீல்களைப் போல அல்லாமல் இந்த நாட்டினுடைய வழிகாட்டிகளாக கருதி எப்படி வழிகாட்ட வேண்டும் என்று அவர் இன்றைக்கு வழிகாட்டியிருக்கின்றார். அவர் பெருமனது படைத்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்றிருப்பது நமக்கு ஒரு நல்ல பொன்னான வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்பதை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய நன்னன் அவர்கள் பேசினார்கள். நன்னன் அவர்கள் எத்தகைய அளவுக்கு என்னிடத்திலே தொடர்பு கொண்டவர் என்பதை நான் சொல்லியாக வேண்டும். நான் எழுதுகின்ற கட்டுரைகளானாலும் கவிதைகளானாலும் அல்லது குரல் விளக்கங்களானாலும் இவைகளை பற்றியெல்லாம் நான் எழுதிவிட்டு எனக்கே வருகின்ற ஐயப்பாடுகளை அவரிடத்திலே நான் ஒலிபெருக்கியின் மூலமாக அல்ல, தொலைபேசியின் மூலமாக கேட்டறிந்து திருத்திக் கொள்ளுகின்ற அளவிற்கு நன்னன் அவர்களுக்கும் எனக்கும் இந்த இலக்கிய தொடர்பு, தமிழ் தொடர்பு இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட இன்றளவும் தமிழுக்காக, தமிழ்நாட்டிற்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்ற பெரும்புலவர் அவருடைய பேச்சு நமக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அவர் சொன்ன சில கருத்துக்களை, சில எண்ணங்களை ஆய்வு செய்து எப்படி அவைகளையெல்லாம் எதிர்காலத்திலே அடுத்த வெளியீடுகளில் திருத்தி அமைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி நிச்சயமாக சிந்தித்து அவைகள் திருத்தி அமைக்கப்படும் என்ற உறுதியையும் திரு நன்னன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இங்கே பேசிய நம்முடைய தம்பி வைரமுத்து அவர்கள் அவரே இங்கே சொன்னதைப் போல நீண்ட காலமாக நானும் கலைஞரும் நட்போடு இருப்பவர்கள் என்று சொன்னார். நட்போடு இருப்பவர்கள் என்று சொல்வது ஒரு ஆச்சரியம். ஏனென்றால் பல கவிஞர்கள் என்னிடத்திலே நட்போடு இருந்தவர்கள். அவருக்கே ஒரு சந்தேகம், நாம் கவிஞராக இருக்கிறோம், நாம் நட்போடு இருப்பதாக சொல்லுகிறோம், இங்கே இருப்பவர்கள் நம்புவார்களா என்ற ஒரு சந்தேகம் அவருக்கு ஏற்பட்ட காரணத்தினாலேதான் நேற்றும் இன்றும் என்னுடைய பிறந்த நாள் விழாவிலே அவர் மிக முக்கியமான பாத்திரமேற்று விருந்து, அந்த விருந்தை ஒட்டிய தமிழ் விருந்து, அந்த விருந்துகளை ஒட்டிய இன்றைய விருந்து இவைகளுக்கெல்லாம் காரணமாகத்தாக நம்முடைய தம்பி வைரமுத்தவர்கள் விளங்கியிருக்கின்றார்கள். எப்படி இந்த நிகழ்ச்சியை விழாவை நடத்துவதிலே தம்பி ஸ்டாலினுக்கு ஆர்வம் இருந்ததோ அதே ஆர்வம் நம்முடைய வைரமுத்தவர்களுக்கும் இருந்ததை நான் பார்த்து வியப்படைகின்றேன். அவருக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். துரைமுருகன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். நான் வரவேற்புரையிலே இடையுறையிலே எந்த விமர்சனம் செய்வது வழக்கம். எப்பொழுது துரைமுருகன் பேசினாலும் அதிலே என்னென்ன தவறுகள் விளைந்தது, எதை எது திருத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்வது உண்டு. இன்றைக்கு ஒரே ஒரு தப்பு, பெரிய தப்பு, 2 புத்தகங்களை வெளியிட வரவேற்புரை ஆற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஒன்று நெஞ்சுக்கு நீதி, மற்றொன்று சிறுகதை பூங்கா. அவர் நெஞ்சுக்கு நீதி புத்தகம் வெளியிடுவதை பற்றி மாத்திரம் பேசிவிட்டு சிறுகதை பூங்கா வெளியிடப்படுவதை சொல்லாமல் விட்டுவிட்டார். வரவேற்புரை ஆற்றுவதிலே எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நான் தம்பி துரைமுருகனுக்கு இவ்வளவு பெரிய மேடையிலே இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிற இடத்திலே சொல்ல விரும்பவில்லை. தனியாக அதை பற்றி சொல்லிக் கொள்கிறேன்.
உணர்ச்சியில தவறிட்டாருங்க. உணர்ச்சி வேகத்தில் தவறிட்டார்.
நீதிபதி சொல்லுகிறார், உணர்ச்சியில் தவறிவிட்டார் என்று. உணர்ச்சியிலே தவறியவர்களை தண்டிப்பதுதான் நீதிபதிகளுடைய கடமை.
மனுஷபுத்திரன் அவர்கள் பேசும் பொழுது உள்ளார்ந்த சில கருத்துக்களை அவர் வெளியிட்டதை நான் தான் உணர முடியும், உணர்ந்திருக்கிறேன். நான் அவருக்கு தனியாக சொல்லிக் கொள்ளுகிறேன். அந்த உணர்வை நான் வேலுக்கிரத்தை எதிராக ஆக்க மாட்டேன். நிச்சயமாக அதை விதைத்து நீரவாட்சி நாற்றாக விளைத்து பக்குவப்பட்டு பயிராக ஆக்கி நெல்மணிகளை உணவுக்கு பயன்படக்கூடிய அரிசியாக ஆக்கக்கூடிய அந்த பணியை நான் தொடர்ந்து செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சீரை பதிப்பகத்தை நிர்வகித்து வருகின்ற ராஜசேகரன் அவர்கள் இங்கே புத்தகத்தை வெளியிட்டதற்கும் அதை நீங்களெல்லாம் வாங்கி பெருமைப்பட்டதற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ராஜசேகரன் இது போன்ற நூல்களை வெளியிடவும் என்னால் இயன்ற உதவிகளை நான் அவருக்கு செய்வேன் என்று இங்கே உறுதியளித்து அவருக்கு நான் என்னுடைய நன்றியை, மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை தினம் இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியினுடைய தற்காலிக இறுதி கட்டம். அதை ஏன் இறுதி கட்டம் என்று சொல்லுகிறேன் என்றால், சில பேருக்கு பிடிக்காத வார்த்தைகள், அதனால்தான் தற்காலிக இறுதி கட்டம் என்று சொல்லுகின்றேன். அந்த தற்காலிக இறுதி கட்டம் வரையில் அனைவரும் இங்கே குழுமி இருந்து என்னை வாழ்த்துவதைப் போல அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இங்கே நம்முடைய நன்னன் அவர்கள் மிகுந்த வேதனையோடு நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து சில சக்திகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நான் சொல்ல வேண்டியதை நன்னன் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை நான் சொல்லித்தான் சொன்னாரோ என்று யாரும் கருத தேவையில்லை, கருத தேவையில்லை. நன்னன் அவர்கள் இன்று நேற்றல்ல, என்றைக்கும் நாம் பெரியாரிடத்திலே அண்ணா தலைமையிலே மன வேறுபாடு கொண்டு பிரிந்த அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரையிலே இந்த இயக்கம் உறுதியாக ஒற்றுமையாக சகோதர உணர்வோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற கழகத்தினுடைய ஆர்வலர்களிலே ஒருவர் நந்தன் அவர்கள் ஆவார்கள். அப்படிப்பட்டவருடைய கருத்து எவ்வளவு மனப்புழுக்கத்தோடு இங்கே வெளியிடப்பட்டது என்பதை நான் எண்ணி பார்க்கும் பொழுது, நந்தன் அவர்களே, கவலைப்படாதீர்கள். உங்கள் முன்னிலையிலேயே, உங்கள் கண்ணெதிரிலேயே, உங்கள் வாழ்நாளிலேயே நாங்கள் இந்த இயக்கத்தை மேலும் மேலும் உறுதிப்படுத்த ஒற்றுமை உணர்வை வளர்க்க பாடுபடுவோம் என்ற அந்த நம்பிக்கையை நந்தன் அவர்களுக்கு நான் இந்த நிகழ்ச்சியிலே வழங்குகின்றேன். எனவே இங்கே வந்து அமர்ந்திருக்கிற நீங்களெல்லாம் இன்றும் நாளையும், இன்று காத்த அமைதியை நாளைக்கும் காத்து, மழை வருமோ என்று பயந்த நேரத்தில் நல்ல வேளையாக வராமலே தப்பித்துக் கொண்டோம். நாம் நாளை தினம் எந்த இயற்கையினுடைய இளைஞர்களையே கூட இருந்தாலும் கூட பொருட்படுத்தாமல் நாளை விழாவை நல்ல முறையிலே நடத்தி அண்ணாவினுடைய தம்பிகள், கருணாநிதியினுடைய நண்பர்கள் இங்கே கூடினோம், அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டோம் என்ற அந்த உறுதியை, அந்த உறுதியான ஒற்றுமை முழக்கத்தை உலகத்திற்கு எடுத்துச் சொல்வோம் என்று கூறி அதற்கான வழிவகைகளை காண்போம் என்று உரைத்து இந்த நிகழ்ச்சியிலே இவ்வளவு நேரம் காத்திருந்து சிறந்த சொற்பொழிவுகளை கேட்ட உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஏற்புரையாற்றிய முத்தமிழறிஞர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். விழா இனிதே நிறைவடைகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உரைத்து வாழ்ந்தோம்.